சார், நீங்கள் சொல்கிறது நான் நல்லா நல்லா புரியுது எனக்கு சார், எனக்கு நல்லா புரியுது. 247 எழுத்து, தயவு செஞ்சு நான் சொல்கிறத கேளுங்க. ஆமாம், நீங்கள் சொன்னீங்க, நான் எல்லாம் அதாவது 247 எழுத்தை வந்து வெறும் 21 எழுத்தில் நீங்கள் முடிக்கிறேன்னு சொன்னால் என்ன சார் நாங்கள்லாம் நான் எழுச்சா போயான்னு கேட்குறீங்க சார். நீங்கள் கேட்டீங்க, ஆமாம் இருக்கட்டும், நான் உங்களோட சொல்ல வரல, மக்கள்லாம் எழுச்சவாய்த்தனமாக இருக்காங்களா அப்படின்னு கேட்குறீங்க. நான் இல்லை சார், நான் சொல்ல வரல. ஏன் சார் சொல்லக்கூடாதா? மக்களுக்கு எளிமையாக தமிழை கொண்டு வரக்கூடாதா? எளிமையாக மக்கள் படிக்கணும்னு யாரும் ஆசைப்படக்கூடாதுங்கிறீங்களா? 247 எழுத்து நம்ம வச்சுருக்கோம் சார். அதில் உயிரெழுத்துக்கள் 12, மெய்யெழுத்துக்கள் 18, ஆயுத எழுத்து 1, இது இல்லாமல் 216 எழுத்து உயிர்மெய் எழுத்து சார். உயிரும் மெய்யும் சேர்ந்த எழுத்து தான் சார் உயிர்மெய் எழுத்து. உயிரும் மெய்யும் சேர்ந்தா தானே சார். சார் நான் என்ன ஆமாம் சொல்லுங்கள் சார். உயிரெழுத்து 12 தானே சார்? வாய் திறந்து சொல்லுங்களேன், ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க? உயிரெழுத்து 12 தானே, மெய்யெழுத்து 18 இல்லையா? அப்போது 30 எழுத்து தானே மொத்தம் தமிழ். மொத்த தமிழ் 30 எழுத்து தானே வச்சுருக்காங்க. ஒரு எழுத்து ஆயுத எழுத்து சார். அந்த ஆயுத எழுத்தை நீங்கள் யாரும் பயன்படுத்தலை. ஆனால் அந்த எழுத்து தான் சார் கிரீடம். எழுத்துக்களுக்கெல்லாம் ராஜா அதுதாங்க. நான் அதை சொல்கிறேன். அது எனக்கு 77 வருஷத்து ஆராய்ச்சியில் இருக்குது. அதை பற்றி நான் 25 வருஷமாக நான் அதையும் ஆராய்ச்சி பண்ணிட்டு தான் இருக்கேன். அதனுடைய உண்மைத்தன்மை என்னங்கிறதையும் நான் உங்களுக்கு விளக்கு ரொம்ப சீக்கிரமாக நான் விளக்கி சொல்கிறேன் சார். இப்போ நீங்கள் இதுக்கு வாங்க, இதைத்தான் ஒத்துக்க மாட்டேங்கிறீங்களே நீங்கள். இந்த 246 எழுத்தையும் வெறும் 21 எழுத்து மட்டும் இருந்தாலே போதும், நம்ம எழுதவும் படிக்கவும் முடியும். எழுதலாம், படிக்கலாம். எழுத்துங்கிறது இருக்குது, எழுதவும் படிக்கவும் தானே சார். ஏன் சார் வாய் திறந்து கேட்காம சொல்ல மாட்டேங்கிறீங்க? எழுத்துங்கிறது எழுதவும் படிக்கவும் தானே. அப்போ எழுத முடியும் படிக்க முடியும் நான் சொல்கிறேன்ல சார். சரி, அப்போ நீங்கள் சும்மா இருங்க, நான் சொல்ல மட்டும் கேளுங்க. நான் சொல்கிறத கொஞ்சம் கேளுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பதில் என்ன கேள்வி கேட்டாலும் அதுக்கு பதில் சொல்கிறேன். இப்போ நான் கேட்குற கேள்வி என்னன்னு சொன்னால், உயிரெழுத்து 12, மெய்யெழுத்து 18, ஆயுத எழுத்து 1, மொத்தம் 31 எழுத்துக்களை மட்டுமே வச்சு அதில் ஒரு எழுத்து ஆயுத எழுத்தை ராஜாவே வச்சுருங்க. கிரீடம் போட்டு அப்படியே உட்கார வைங்க, மேலே இருக்கட்டும், அப்படியே இருக்கட்டும், ராஜா பார்த்துக்கிட்டே இருக்கட்டும். அவர் தான் ராஜா, ஆயுத எழுத்து தான் ராஜா, அவர் இருக்கட்டும். ஒரு எப்படி ஒரு சாதாரணமாக ஒரு ஸ்கூல் இருக்குது சார். ஒரு ஸ்கூலு எத்தனை டீச்சர்ஸ் இருக்காங்க, எத்தனை மாணவர்கள் இருக்காங்க. ஒரு ஹெட்மாஸ்டர் இல்லைன்னா அது ஸ்கூலா சார்? ஒரு ஹெட்மாஸ்டர் இல்லைன்னா அது ஸ்கூலா?
சொல்லுங்கள் சார். அப்போ ஏன் சார் அந்த ஒரு ஆள் எதுக்கு சார்? ஒரே ஒரு ஆள், அந்த ஒரே ஒரு ஆள் எதுக்கு சார்? அவர் இல்லாமல் மற்ற இவ்வளோ டீச்சர்ஸ் இருக்காங்க இல்லையா? ஒரு பெரிய டீச்சர் ஸ்கூலு இருப்பாங்கல்ல, ஸ்கூல் இருக்குல்ல. இப்போ ஸ்கூலில் எதுக்கு டீச்சர்லாம் அவங்க எதுக்கு நிறைய ஹெட்மாஸ்டர் இருக்குது? தலைமை ஆசிரியர் ஏன் சார்? தலைமைன்னு நான் இங்கிலீஷில் இங்கிலீஷ் சொன்னால் கூட ஏன்னு தெரியாது, தமிழ் பேசுகிறீங்க சார். பழ மொழியும் வாங்கிக்கிறது தான் சார் தமிழ். பழ மொழியையும் தன் மேலே ஏற்றுக்கிறது தான் சார் தமிழ். எல்லாத்தையும் ஏற்றுக்கணும். ஏன்னா இவன் எல்லாம் போவான், எங்கே உலகம் முழுவதும் போவான் தமிழை. இன்றைக்கி உலகத்திலேயே எந்த நாட்டுக்காரன் அதிகம் இருக்க மாட்டான் சார், தமிழன் தான் சார். தமிழ் இந்தியாக்காரன், அது இந்தியாக்காரன் சொல்ல சார், தமிழன் தான் சார் அதிகமாக இருப்பான். தமிழனாகிய நாம தான் சார் உலகம் முழுவதும் பரவி இருக்கோம். நம்ம தான் சார் நியாயமாக, நேர்மையாக, உண்மையாக, சத்தியமாக ஆண்டவனுக்கு பயந்து வாழக்கூடிய ஒரு தன்மையில் நம்ம இருந்துக்கிட்டு இருக்கோம். யாரையும் கெடுக்கணும், யாருக்கும் வழிகேடு செய்யணுங்கிற எண்ணமெல்லாம் இல்லை சார் தமிழன்ட்ட. அதெல்லாம் சார் தமிழனை வந்து எல்லா மக்களும் விரும்புகிறாங்க, எல்லா நாடும் விரும்புது. தமிழர்களை ஏற்றுக்கிறதுக்கு காரணம் தான் சார். இப்போ கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க சார், அமெரிக்காவிலேருந்து நம்ம டொனால்டு ட்ரம்ப் ஏற்றி விட்டார் உலகத்து மக்கள் யாரால வேணாம், இந்தியாவில் ஆள்னா இந்தியாவுக்கு வந்தாங்க சார். தமிழ்நாட்டுக்கார ஒரு ஆள் வந்தானா சார்? தமிழ்நாட்டுக்கார ஒருத்தன் வந்தானா? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள் சார். நான் கேட்குறேன், இப்போ நடந்த நிகழ்ச்சியை நான் சொல்கிறேன், இப்போ நடந்த நிகழ்ச்சியை நான் சொல்கிறேன். தமிழ்நாட்டுக்கார யாராவது வந்தானா? வரலையே. ஏ தமிழன் போனால் உழைப்பான். இன்றைக்கி சிங்கப்பூர் இவ்வளோ பெரிய பெரிய நாடாக இருக்கிற காரணம், வளமாக இருக்க காரணம், அங்கே போனான் தமிழை, வேலை செஞ்சான், வேலை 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 வேலையே செஞ்சான். சிங்கப்பூரை உயர்த்தி காட்டினான், மலேசியாவை உயர்த்தி காட்டினான், ஸ்ரீலங்காவை உயர்த்தி காட்டினான். இன்றைக்கி மொரிஷியஸ் இருக்கு, உயர்த்தி காட்டியிருக்காங்களா இல்லையா சார்? இவ்வளோ விஷயங்கள் இருக்கு இல்லையா சார்? அப்போது 247 எழுத்துக்கள் இருக்கிறதுனால படிக்க முடியாமல் தடுமாறுறாங்கல்ல சார். இன்றைக்கி எம்ஏ, எம்எஸ்சி, பிஏ, பிஎஸ்சி படித்த என்னென்னமோ நான் படிச்சுட்டேன்னு சொல்கிறாங்க சார். அவங்களை கொடுத்து எழுத சொல்லி பாருங்கள் சார், ஒரு எக்ஸாம் வச்சு பாருங்கள், தமிழ் ஒழுங்கா யார் எழுதுறான்னு பாருங்கள். முடியுதா? பார்த்தீங்களா? முடியுதா? எவ்வளோ தப்பு தப்பாக எழுதுறாங்க. இந்த லா போட்டுமா, இந்த லா போட்டுமா, இதுக்கு நீ கொக்கி போடணுமா, அது ரெட்டை கொக்கி போடணுமா, ஒத்த கொக்கி போடணுமா கேட்குறாங்கல்ல சார். தமிழ் எழுத்து 30 தானேங்க ஐயா. தமிழ் எழுத்து 30 30 தானே தமிழ் எழுத்து. ஆயுத ராஜாவோடு சேர்த்து 31 எழுத்துக்கள் 30, ராஜா ஒருத்தர் 31. அதெல்லாம் உண்மை. அப்போ அந்த 31 எழுத்துக்களை வச்சு முழு தமிழையும் எழுதவும் முடியும், படிக்கவும் முடியுங்கிறது தானே சார் அப்போ நான் சொல்லக்கூடிய ஒரு வாதம். இதை ஏன் நீங்கள் ஏற்றுக்க மாட்டேங்கிறீங்க? வாங்க பேசுவோம், பார்ப்போம், ஒரு நன்மையை மக்களுக்கு சொல்லுவோம்.
நம் தமிழ் சமுதாயத்தை இன்னும் மேலே கொண்டு வருவோம். இன்னும் உலகத்திலே உயர்ந்த சமுதாயம் தமிழ் சமுதாயம் தான் சொல்லுவோம். சொல்லக்கூடாது, வரமாட்டீங்களா நீங்கள்லாம்? தமிழ் சமுதாயம் உயர்ந்த சமுதாயம். இன்னும் பேசப்போனால் உலகத்தில் முதல் முதல்ல தோன்றிய மொழியே தமிழ் மொழி தான். பெரிய பெரிய அறிஞர்கள்லாம் சொல்கிறாங்க. சாதாரணமாக இப்போ அந்த மொழி தமிழ் ஒன்றுமே இல்லை, தமிழ் தான் கன்னடத்துக்கெல்லாம் முன்னாடி வந்த மொழி தமிழ்னு சொன்னதுனால கமலஹாசன் மாட்டிக்கிட்டார், பெரிய நடிகர் அவர் மாட்டிக்கிட்டார். இப்போ கர்நாடகாவில் கேட்குறாங்க, நீ எப்படி சொல்ல போச்சு தமிழ் தான் சொல்லி. ஐயா தமிழ் தான் சொல்லி உலகமே சொல்லுது ஐயா. மாபெரும் அறிஞர்கள்லாம் சொல்கிறாங்க தமிழ் தான். ஆராய்ச்சி பண்ணி அமெரிக்காவிலேருந்து அந்த கட்டுரை என்கிட்ட இருக்குது, அந்த கட்டுரை என்கிட்ட இருக்குது, நான் எப்போ வேணால் உங்களுக்கு ரெடியாக இருக்கேன். அமெரிக்காவில் கண்டுபிடிச்ச ஒருத்தர் சொல்லியிருக்காரு, தமிழ் தான் முதல் மொழிங்கிறத அவர் சொல்லியிருக்கார். பழமை வாய்ந்த மொழிகள்னா, பழமை வாய்ந்த மொழினா தமிழ் தானே. ரொம்ப பழமையான மொழி ஏதோ ஒரு மொழி இருக்கணுமா இல்லையா? எத்தனையோ வழிகள் இருக்கலாம், ஆனால் மொழி ஒன்று தான் நடந்துருக்கணும். முதல் முதல்ல இறைவன் படைத்தான் மனிதனை, அவனுக்கு ஒரு மொழியை கற்றுக் கொடுத்துருப்பான்ல, அந்த மொழி தான் சார் தமிழ் மொழி. வேணா ஆராய்ச்சி பண்ணி பாருங்கள், இன்னும் எத்தனை ஆயிரம் ஆண்டுகள் ஆராய்ச்சி செய்தாலும் தமிழ் மொழி தான் முதல் மொழி என்பதில் எந்த விதமான சந்தேகமும் யாருக்கும் வரப்போகிறதே கிடையாது. அதுதான் உண்மை. சர்ச் பண்ணி பார்க்குறவங்க பார்க்கட்டும், யார் வேணாலும் பாருங்கள். அதை சர்ச் பண்ணி பார்த்து பார்த்து உங்களால் முடிஞ்ச கட்டுரையில் எழுதுங்க. ஆனால் தவறாக எழுதாதீங்க, வீணாக எழுதாதீங்க, அவசரப்பட்டு எழுதாதீங்க, அவசரப்பட்டு சொல்லாதீங்க. இப்போ கமலஹாசன் என்ன பெரிய தமிழ் ஆராய்ச்சியாளரா, உலக மொழியியல் ஆராய்ச்சியாளரா? இல்லை. அமெரிக்காக்காரங்க சொல்லியிருக்காங்க. நம்முடைய பாரத பிரதமர் மோடிஜி சொன்னாருங்க. நம்முடைய பாரத பிரதமர் கமலஹாசன் சொல்கிறதுக்கு முன்னாடி மோடிஜி சொன்னார், ஜோ பைலா மொழி ஹே தமிழ் ஹே பேசியிருக்காருங்க. बहुत पुराना भाषा है, इंडिया का बहुत बहुत पुराना भाषा है தமிழ் है சொன்னாரா இல்லையா பாரத பிரதமர்? அப்போ இந்த கர்நாடகாவில் உள்ளவங்களாம் கோச்சிக்காரங்களா, என்னங்க நீங்கள் எங்கள் கர்நாடகா மொழி தான் வந்துச்சு, தமிழ் மொழி போய் நீங்கள் சொல்லியிருக்கலாம்ல அவங்க. அப்புறம் அவங்க கொண்டாடல அவங்கள பற்றி.
பேசுவோம் இதை பற்றி நம்ம ஒரு நாளைக்கு இன்னும் விரிவாக பேசினா பேசுகிறோம். இந்த தமிழ் மொழியில் 21 எழுத்துக்களில் படிக்க முடியுங்கிறது தான் என்னுடைய வாதம். நீங்கள் நிச்சயமாக இன்னும் நிறைய விஷயங்கள் நான் உங்களுக்கு சொல்கிறேன். 21 எழுத்துக்களை மட்டும் வச்சு நீங்கள் புதுமை தமிழ் PUTHUMAI, புதுமை தமிழ் TAMIL என்ற அந்த இதை நீங்கள் பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். அதில் நிறைய நான் பேசியிருக்கேன், நீங்கள் கேட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.